ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மண்ணுலகத்தினில் பிறவி மாசற எண்ணிய பொருளெல்லாம் எளிதில் முற்றுற கண்ணுதல் உடையதோர் களிற்று மாமுகப் பன்னவன் மலரடி பணிந்து போற்றுவாம். எல்லாம் வல்ல உமையொருபாகனுடைய பெருங்கருணையினாலே அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. நாம் நமது நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தா நிறைய பார்க்குறோம். நிறையா விஷயங்கள் ஒவ்வொன்றும் அதாவது கேப் இல்லாமல் ஒரு விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சின்னா நெக்ஸ்ட் ஜென்னாக தான் இருக்குது. அதாவது அடுத்தது எதையுமே தேடி வெளியில் எங்கேயும் போக வேண்டாம். அந்த டைமுக்கு அவங்களுக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன தேவை, ஆன்மீகமாக இருக்கட்டும் ஜோதிடமாக இருக்கட்டும் அப்படிங்கிறத அறிந்து அதற்கு முன்பாகவே நாம் அதற்குண்டான விஷயங்களை வந்து நம்ம பதிவில் போட்டுன்னு வரோம். அப்படி இருக்கும் பொழுது இப்போ பார்க்கறது அப்படின்னா மாத ராசி பலன்கள். நான் ஒரு தடவையும் சொல்கிறேன், மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கெல்லாம் பயிற்சியாக, ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு ஐந்து கிரகங்கள் பயிற்சியாகும். எப்படியும் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த மாதிரி கிரக கிரகங்கள் பயிற்சியாகும். ஒரு பயிற்சியாகும் பொழுது கடந்த மாதத்தில் நம்ம ஏதாவது கஷ்டங்கள் பட்டிருந்தோம், ஏதாவது சிரமங்கள், எதிர்பார்த்த காரியங்கள் நடைபெறவில்லை, நமக்கு மட்டும் ஏன் இப்படி அப்படின்னு பலவிதமான கஷ்டங்களோடும் வெளியில் சொல்ல முடியாமல் துயரங்களோடும் துன்பங்களோடும் இருக்கக்கூடிய நமக்கு இந்த மாதம்னாச்சும் ஏதாவது ஒரு விடிவு காலம், இந்த மாத ராசி பலன்களில் ஏதாவது பயிற்சிகள் நடந்து ஒரு விடிவு காலம் கிடைக்குமா அப்படிங்கிற ஆவலோடு ஒவ்வொருத்தரும் இப்போ பார்த்தீங்கன்னா அன்றாட ராசி பலனை பார்க்குறவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா? டெய்லி எந்திரிச்சா காலண்டரில், இப்போல்லாம் ஆன்லைன்லாம் கிடையாது, இப்போல்லாம் காலண்டரில் பன்னெண்டு ராசிக்கு ராசி பலன் போட்டிருப்பாங்க. அதை பார்த்துட்டு ஓ இன்றைக்கி எனக்கு வெற்றின்னு போட்டிருக்கான், இன்றைக்கி தோல்வின்னு போட்டிருக்கான், இன்றைக்கி சந்திராஷ்டமம்னு போட்டிருக்கான். நான் பேச்சு வாக்கில் நம்ம கூட பேசுகிறவங்கள்ட்ட அப்படியே கலந்து உரையாடும் போது இந்த மாதிரி வாக்கியங்கள் அன்றாடம் பார்க்குறதே எவ்வளவு, அன்றாடத்தில் என்ன மாற்றம் வரப்போகிறதில்லை. ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா கூட ஒரு மாற்றம் வரலாம் சந்திரன் பயிற்சி ஆகிறதுனால. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய விசேஷங்களில் தான் ஐந்து கிரகங்கள் பயிற்சியாகும். அதில் வந்து முக்கியமான மாற்றங்கள் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். அதற்காகத்தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமாக ஒரு தலைப்பாக எடுத்து நமது நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சியில் நாம் பண்ணிட்டு வரோம். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது நாம் இப்போ பார்க்க போகிறது அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான டிசம்பர் மாத பலாபலன்கள். இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பல பேருக்கு நல்லது பண்ணியிருக்கலாம், பல பேருக்கு சங்கடங்களையும் கொடுத்துருக்கலாம். அப்பேற்பட்ட அந்த சங்கடங்கள் கொடுத்தவர்களுக்கெல்லாம் சங்கடங்கள் நீங்கக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் கடைசி மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் அடுத்த பதிவு எங்களுடைய இது வரும் புத்தாண்டு ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம் அடுத்த பதிவில். இந்த ஆண்டினுடைய இறுதி மாதம் டிசம்பர் மாதத்தில் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்கிறத வாங்க போய் உள்ளே போய் பார்க்கலாம். அன்பார்ந்த எங்களுடைய உத்திரம், ஹஸ்தம், சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஸ்வாவச வருஷம் டிசம்பர் மாதத்திற்குண்டான பலாபலன்களை பார்க்கிறோம். டிசம்பர் மாத பலன்கள் எடுத்துட்டால் பதினோராம் இடத்துல குரு பகவான் வக்ரகதிக்கு வந்திருக்கார். இவ்வளோ நாளாக பத்தாம் இடத்துல இருந்தார். பத்திலே பார்ப்பான் பதவியை கெடுப்பான். பத்தாம் இடத்துல குரு இருந்தால் சிவபெருமானே பத்தில் குரு வந்து தான் பிச்சை எடுத்தார், எல்லாருக்குமே தெரியும். பஞ்சபாண்டவர்கள் மரணமடைந்தது. இந்த பஞ்சபாண்டவர்கள் மூலமாக கௌரவர்கள் மரணமடைந்தது. துரியோதனன் படை மாண்டதும். அப்போது பலவிதம் பத்தில் குரு வந்தால் பலவிதமான இன்னல்கள் துன்பங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. ஆனால் அதிசாரத்தில் வக்கரகதியாக குரு பகவான் பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு வந்திருக்கார். சொல்ல முடியாத நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு நேரம். எதிர்பார்த்த காரியங்கள் தடையின்றி நடைபெறக்கூடிய அமைப்பு உண்டாகும். திருமண பேச்சு கைகூடும். தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். உத்தியோகத்தில், வியாபாரத்தில், தொழிலில் முன்னேற்றம், அடுக்கடுக்காக முன்னேற்றங்கள். நம்ம இருக்கிற வேலை செய்கிறவங்க நம்ம கூட அனுசரித்து போவாங்க. நம்ம கூட எனிமையாக இருந்தவங்க ஃப்ரெண்டாக நடக்கக்கூடிய அமைப்பு தொழில் ரீதியாக. இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகுது. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது. நம்ம மேலே இருந்து வந்த பிளேம்ஸ், அவமானங்கள், கெட்ட பெயர்கள் விலகும். நீதிமன்றத்தில் இருந்து வந்த கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகள் இவையெல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய அமைப்பு உண்டாகும். சட்டத்துறை, நீதிமன்றத்துறை, காவல்துறை, இராணுவம், இயல், இசை, நாடகம், ஜோதிடம், சினிமா, பத்திரிகை, பிரஸ், மீடியா, விளையாட்டு, கேளிக்கைத்துறை, இந்த துறையில் பணி, அறநிலையத்துறை, ஆன்மீகத்துறை, ஆலயங்களில் பணியாற்றக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் மிக அபரிமிதமான சிறப்பான ஒரு மாதம்னா இந்த மாதம்தான். சிறப்பாக இருக்குது, கவலைப்பட வேண்டியதில்லை. ராசிக்கு மூன்றாம் இடத்துல புதன் சுக்கிரன். உடன் பிறந்தவர்கள் மூலம் நன்மைகள் ஏற்படும். உயர்கல்வி, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer, trading, marketing agencies, business பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வணிக வரித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, வருமான வரித்துறை, டேக்ஸ் டிபார்ட்மெண்ட், ஜிஎஸ்டி இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். நான்காம் இடத்துல சூரியன் செவ்வாய், காவல்துறை. காவல்துறையிலையும் அதுக்குள்ளே உளவுத்துறை இருக்குது, சிபிசிஐடி இருக்குது, சிஐடி இருக்குது, அமலாக்கத்துறை அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நிறையா இருக்குது. அந்த மாதிரி ரகசியமான காவல்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் எல்லாம் குவிந்த வண்ணம் இருக்கும். அதே மாதிரி வருமான வரித்துறை, இன்கம் டேக்ஸ் இதில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். செவ்வாய் சூரியன் சேர்க்கை. அரசியல்வாதிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படும். அரசாங்கத்தில் ஏதாவது நமக்கு காரியங்கள் நடக்கணும்னா தங்கு தடையின்றி நடைபெறும். அரசாங்க உத்தியோகத்திற்காக காத்துட்டிருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான அமைப்புகள் ஏற்படும். ஹோப்ஸ் தெரியும். பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், இந்த மாதிரி அமைப்புகள் உண்டு. கட்டுமான பணியாளர்கள், நெடுஞ்சாலை பணியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், தொல்லியல் துறை இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. சனி ராகு சேர்க்கை மிகச்சிறப்பு. ஆறாம் இடத்துல எப்போவுமே மூணு ஆறு பதினொன்றில் தான் சனியும் ராகுவும் நன்மை செய்வார்கள். இந்த ஆறாம் இடத்துல ஏதோ ஒன்று இருந்தாலே போதும், மிகச்சிறப்பு. உங்களுக்கு ரெண்டுமே இருக்குது. கன்னிராசிக்காரங்களுக்கு சனியும் இருக்குது, ராகுவும் இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிறது தான் நடக்கும், நீங்கள் நினைக்கிறதா நடக்கும், நீங்கள் நடக்கிறது தான் நினைப்பீங்க, என்ன நினைக்கிறீங்களோ நடக்கும். இப்போ மிகச்சிறப்பானது ஒரு முன்னேற்றமான ஒரு மாதம் அப்படின்னு பார்த்தா இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாய்ப்பு கொடுப்பார் ஆண்டவன் பகவான் வந்து, அவரே எடுத்து கொடுத்து செய்ய மாட்டார். அமைப்பை கொடுப்பார், நாம் அதை யூஸ் பண்ணிக்கணும் எப்போவுமே. அப்போ அதை யூஸ் பண்ணிக்க தெரியாதவன் முட்டாள். என்ன ஒரு யோகம் இருந்தாலும் நேரம் இருந்தாலும் நம்ம புத்திசாலியாக இல்லைன்னா, அதை பயன்படுத்திக்கலைன்னா மீண்டும் அந்த அமைப்பு வராது. அதனால் இப்போ நல்ல நேரம். கன்னிராசி நேயர்களுக்கு பொதுவான பலன்களில் தொண்ணூறு சதவீத நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பச்சை, அனுகூலமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு. வணங்க வேண்டிய தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள். மாயவரை, மாயவன் பெருமாள் பேர் மாயவர்னு சொல்லுவாங்க. மாயங்கள் செய்யக்கூடியவர் பெருமாள். அவரை வழிபாடு செய்து வந்தீங்கன்னா இந்த மாதம் மிகச் சிறப்பாக இனிமையாக இருக்கும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.